இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மீன் குழம்பு மசாலா பொடி எப்படி வீட்டிலையே செய்கிறதுன்னு பார்க்கலாம். எந்த மீனாக இருந்தாலும் இந்த மசாலா இருந்தால் போதும், அவ்வளோ சுவையாக ருசியாக இருக்கும். மீன் மசாலாவை கடையில் வாங்காமல் வீட்டிலையே செஞ்சு வச்சுக்கிட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புளிக்குழம்பு, பொரியல்னு எல்லாத்துக்குமே நம்ம பயன்படுத்திக்கலாம். இதை செஞ்சு நம்ம ஆற வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா 2 மாதத்துக்கு கெடாமல் இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் நம்ம வீட்டிலே செய்கிறனால. இப்போ என்னென்ன பொருள்னு பார்த்துடலாம். தனியா, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகா, காஞ்ச மிளகா, குச்சி மிளகா, காரமாக இருக்கும்ல அந்த மிளகா, காஷ்மீரி மிளகாய், இது காரம் இருக்காது, கலருக்காக காஷ்மீரி மிளகாய் சேர்த்துறோம். சோம்பு, வெந்தயம், ஜீரகம், மிளகு, கடுகு, அரிசி. அரிசி வந்து நீங்கள் பச்சை அரிசியும் சேர்த்துக்கலாம், சாப்பாட்டு அரிசியும் சேர்த்துக்கலாம். எந்த அரிசி வேணாலும் நம்ம சேர்த்து வறுத்து அரைச்சிக்கலாம். இப்போ எப்படி வறுத்து அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 100 மல்லி சேர்த்துருக்கேன். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 2 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 3/4 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் வெந்தயம், கடலைப்பருப்பு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். துவரம்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன், அரிசி 2 டேபிள் ஸ்பூன், கடுகு 1 டேபிள் ஸ்பூன், மிளகாய் 25 மிளகாய் சேர்த்துருக்கேன், காரமுள்ள சிவப்பு மிளகாய், காஷ்மீரி மிளகாய் 10 சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் நல்லா காரமாக வேணுனாலும் நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இப்போ காஷ்மீரி மிளகாய் ரொம்ப நீள நீளமாக இருக்கிறனால நான் அதை நல்லா உடச்சி போட்டுக்கிறேன். ரெண்டு ரெண்டாக உடச்சி போட்டு வறுத்துக்கலாம். இன்னும் நீங்கள் நல்லா காரமாக வேணும் அப்படின்னா இன்னும் 10 மிளகாய் கூட சேர்த்து வறுத்து அரைச்சிக்கலாம். இதெல்லாம் இந்த அளவுகளோடு சேர்த்து வறுத்து அரைச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு, மீடியம் ஃப்ளேமு சிம்மில் மாற்றி மாற்றி வச்சு வறுத்துக்கலாம். ரொம்ப அதிகமாக வைக்கக்கூடாது. ஃபுல் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தீஞ்சு போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் சிம்லேயும் வச்சு மாற்றி மாற்றி வறுத்துக்கலாம். கருவேப்பிலை 2 கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம்.
பொறுமையாக நல்லா வறுத்து எடுக்கணும். நல்லா மணக்கும் வாசனையாக. அப்போ நம்ம எடுத்துடலாம். வறுப்பட்டால் நல்லா வாசனை வரும். நல்லா கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கலாம். நம்ம வீட்டிலையே மசாலாலாம் வறுத்து அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் எல்லா குழம்புமே. இது வந்து இந்த மசாலா மீன் மசாலா வந்து எல்லா வகையான மீனுக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லா வாசனையாக மணக்குது. இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். நம்ம தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கிட்டோம்னா அப்புறமா ஆறினோடனே நம்ம மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ அரைக்கிறதுக்கு இதோட மஞ்சள்தூள் 1 டீஸ்பூனும் உப்பு 1 ஸ்பூனும் சேர்த்துருக்கேன். இப்போ ஆறிடுச்சு. நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். நீங்கள் உப்பு வேணும்னா சேர்த்துக்கலாம், வேண்டான்னா விட்டுறலாம். உப்பு சேர்த்தோம்னா சீக்கிரமாக நம்மளுக்கு பூச்சி பிடிக்காது. அதுக்காக உப்பு சேர்க்குறது. உப்பு 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து நம்ம நல்லா மைய நல்லா பொடியாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா பவுட்ராக பாருங்கள், நல்லா அரைப்பட்டு வந்திருக்கு. இப்போ இதை நம்ம ஆற வச்சு ஸ்டோர் பண்ணிக்கணும். இது எல்லா வகையான மீனுக்கும் நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி புளி குழம்புக்கும் பயன்படுத்திக்கலாம். புளி கார குழம்புக்கும் பொரியலுக்கு கூட நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஆற வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா 2 மாதத்துக்கு கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். வெளியிலேயே வச்சுக்கலாம். இதே அளவுகளோட இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.